சுருதி தொலைக்காட்சி நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இவ்வளவு காட்சி ஊடகங்கள் இருந்தாலும் இந்த சுருதி தொலைக்காட்சியை தோழர் அவர்கள் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறார். இது போன்ற மாற்று ஊடகங்கள் தமிழுக்கு தேவை என்று நான் மிகவும் விருப்பப்படுகிறேன். இது போன்ற மாற்று ஊடகங்களுக்கு வாசகர்கள் ஆதரவு தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.
நடக்கிறதுனால அவசியம் எல்லாருமே இங்கே வந்துட்டு போகணும். இங்கே வர்றதுனால வந்து இன்னும் பெருசாலாம் எதுவும் செலவெல்லாம் ஆகாது. நீங்கள் வந்து ஒரு பத்து புக்கு வாங்கினா கூட ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லைனா ரெண்டாயிரம் தான் ஆகும். பட் அந்த ரெண்டாயிரரூவாயே வந்து உங்கள் லைஃப்பில் வந்து உங்களை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு நிச்சயம் எடுத்துகிட்டு போகும். அதனால் அவசியம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வெளியூரில் இருந்தாலும் வந்து புக் ஃபேருக்காக இங்கே வந்துட்டு ரெண்டு நாள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்ப லைஃப்பில் உங்களுக்கு ந- நல்ல விஷயம் நிறையா நடக்கும்.
இந்த புத்தக கண்காட்சியில் நீங்கள் புத்தகம் வாங்கியிருக்கீங்களா சார்?
இல்லை, இன்றைக்கி தான் இப்போ இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஒரு வாட்டி வந்து பார்த்துருக்கேன். நாளைக்கு வந்து இன்னொரு இந்த புக் ஃபேர் கடைசி வரைக்கும் நடக்கிறது வரைக்கும் நான் டெய்லி நான் வருவேன். வந்து நிறைய புக்ஸ் வாங்கலான்னு இருக்கேன் இந்த வாட்டி.
இங்கே வர வாசகர்களுக்கு நீங்கள் எந்த மாதிரியான புத்தகங்கள் பரிந்துரை செய்ய போகிறீங்க?
அஹ் வாசகர்களுக்கு வந்து மு முக்கியமாக வந்து லிட்ரேச்சர் சம்மந்தப்பட்ட புக்ஸு நிறையா வாங்கணும். ஏன்னா வந்து கௌதம சித்தார்த்தன் அவருடைய அந்த அஹ், இலக்கிய அந்த சிறுகதைகள் தொகுப்பு, அப்புறம் அவருடைய அரசியல் பார்வை, அப்புறம் அவருடைய சினிமா விமர்சனம் அஹ், செய்யப்பட்ட உலக சினிமாவும் தமிழ் அடைய அடையாளமும் அப்படிங்கிற புக்கு ரொம்ப அருமையான புக்கு. அதுக்கப்புறம் Charu Nivedita, S Ramakrishnan, Jeya Mohan, இந்திரா பார்த்தசாரதி இவங்களுடைய அந்த நாவல்கள் அதெல்லாம் நிச்சயம் வந்து அவசியம் எல்லாருமே வாங்கணும்.
வருட வருடம் இந்த புத்தக திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய இதுக்கு சென்ற வருடம், அதுக்கு முன்னாடி வருடம் நீங்கள் வந்த ஞாபகங்கள் இந்த வருடம் வருதுங்களா உங்களுக்கு?
நான் வந்து ஒரு செவன் இயர்ஸாக வந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் வந்து புக் ஃபேர் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு தான் போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து ஆர்வத்தோட புக்கு வாங்கிட்டு போகிறாங்க. பட் அவங்களுக்கு வந்து எந்த புக்ஸை வந்து வாங்குறதுன்னு சரியாக தெரியாமல் ஏதாவது ஒரு புக்கை வாங்கிட்டு போய் அதை படித்து முடிச்ச அதை படித்ததுக்கப்புறம் பாதியிலே அது சரியில்லை அப்படின்ட்டு புக்கே வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அதனால் வந்து புக்கு வாங்குறதுக்கு முன்னாடி ரைட்டர்ஸ் யார் யார், அதான் இலக்கியவாதிகள், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி Charu Nivedita, கௌதம சித்தார்த்தன், ராமகிருஷ்ணன், Jeya Mohan, இந்திரா பார்த்தசாரதி, அவங்கள மாதிரியான புக்ஸு. அதுக்கப்புறம் வரலாற்று நூல்கள்னால பா ராகவன் அவருடைய அந்த டாலர் தேசம், நிலமெல்லாம் ரத்தம், ஹிட்லர் அந்த மாதிரியான புக்ஸு அவசியம் அவங்க வந்து வாங்கி படித்தாங்கன்னா நிறைய புக்ஸ் அதுக்கப்புறம் அவங்க வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. முதல்ல வந்து இவங்களுடைய புக்ஸை வந்து அவங்க வாங்கி படிக்கணும்.
நீங்கள் ஏதாவது ஒரு புக்கு வாங்கலான்னு வருவீங்க, ஆனால் அந்த புக்கு உங்களுக்கு கிடைக்காது. அதை தேடி கண்டுபிடிச்சி வாங்கியிருக்கீங்களா?
அதுமாதிரி நான் ஒரு புக்கு வாங்கியிருக்கேன். அது வந்து என்னென்னா கௌதம சித்தார்த்தனுடைய தமிழ் சினிமாவின் மயக்கம் அப்படிங்கிற புக்கு ஒன்று பார்த்தேன். பட் அது வந்து மறுநாள் வாங்கிக்கலான்னு போனேன். மறுநாள் அது எங்கேயுமே கிடைக்கல. கிட்டத்தட்ட வந்து ஒரு புக் ஃபேர் முடிஞ்சு அதுக்கப்புறமா தான் அந்த புக்கை வாங்கினேன். அதேமாதிரி பா ராகவன் அவருடைய புக்ஸும் ஒரு ரெண்டு மூணு இது எனக்கு ஸ்டாக்கில் இல்லை அப்படின்ட்டாங்க. திரும்பவும் அந்த புக்கை வந்து நான் வாங்கினேன். அதேமாதிரி Charu நிவேதிதாவுடைய தப்பு தாளங்கள்ங்கிற புக்கு நான் வாங்காமல் மிஸ் பண்ணிட்டேன். அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த புக்கையும் நான் வாங்கினேன். இப்போ வந்து நிறையா புக்ஸ் அதுமாரி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இப்போ வந்து புக்கு இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா ரைட்டர்ஸோடைய புக்கும் நிறையா இப்போ வர வர ஆரம்பிச்சிருச்சு.
இத்தனை வருட காலமாக நீங்கள் நிறைய புத்தகங்கள் படிச்சிருப்பீங்க. படித்ததில் உங்களை கவர்ந்த புத்தகம் எது சொல்லுவீங்க?
அப்படின்னு பார்த்தா எப்படியும் ஒரு ஒரு முப்பது புக்கை சொல்லலாம். நான் நல்ல வரலாற்று நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பா ராகவனுடைய டாலர் தேசம், நிலமெல்லாம் ரத்தம், அப்புறம் மதனுடைய வந் வந்தார்கள் வென்றார்கள்னு புக்கு. அதுக்கப்புறம் இலக்கியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்னிவேதாவுடைய ஜீரோ டிகிரி, அவருடைய கட்டுரை தொகுப்பான தப்பு தாளங்கள், அப்புறம் ராமகிருஷ்ணனுடைய சிறுகதை தொகுப்புகள் எல்லாமே வந்து நல்ல அருமையான புக்கு. அப்புறம் வண்ணநிலனுடைய கடல் புறத்தில்ங்கிற புக்கு, ஸோ அப்புறம் வந்து கௌதம சித்தார்த்தனுடைய சி சிறுகதை தொகுப்பு. அது அவருடைய ரைட்டிங் வந்து கொஞ்சம் எனக்கு ஸ்பெஷலாக தெரியுது. என்னென்னா எல்லாருமே வந்து குடும்ப கதைகள்னு போயிட்டு இருக்கிறப்ப இவர் மட்டும் வந்து அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் அப்படின்னு வெளியில் போய் இது வரைக்கும் வந்து இன்டர்நேஷ்னல் ரைட்டர்ஸ்லாம் வந்து இந்த குடும்பத்தை விட்டுட்டு அந்த சமுதாயத்துக்காக எழுதுகிற ப படுற கதைகளை வந்து இவர் அதிகம் சொல்கிறதுனால இவருடைய கதைகளை படிக்கிறப்ப வந்து எனக்கு நல்ல க்ரியேட்டிவிட்டி இவருடைய புக்கிலேருந்து எனக்கு கிடைக்கிது. இதுமாரி வந்து ஒரு முப்பது புக்கு நம்ம சொல்ல முடியும்.
உங்க கூட பேசுனது ரொம்ப சந்தோஷம் சார். Thank you.
ரொம்ப நன்றி. shruti tv க்கு இதுமாரி சமுதாய விழிப்புணர்வோடு நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து இதுமாரி கவரேஜ் பண்ணிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு அந்த ஃபைனான்ஸ் அது மாதிரிலாம் பார்க்காம மக்களுக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு போகணுங்கிறதுக்காக sruthi tv தொடர்ந்து செயல்பட்டு வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you sir.